ஒரு கதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன் சார். சொந்த கதை சார்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே கதை தானே. நான் கீழே இருந்தேன், தெருநாயா இருந்தேன், இது செஞ்சு அது செஞ்சு பெரிய ஆள் ஆயிட்டேன். அந்த கதை தானே.
ஐயோ, எப்படி சார்? என் கண்ணிலே படம் பார்த்தியா சார்?
உன்னை பற்றி ஒன்று சொல்லட்டா? இன்றைக்கே பத்து கோடி ரூபா கொடுத்து இந்த தொழிலை விட்டுருனா காசு வேண்டான்னு போயிடுவேன். ஆனால் வீட்டுக்கு போய் இந்த காசு எங்கிட்ட இருந்து எப்படி போடுங்களான்னு திட்டம் போடுவேன். அதான் நீ.
அதே பத்து கோடியை உன் கையில் குத்து என்னை விட்டுடு சார்னு சொன்னா விட்டுடுயா சார்? நீ என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டு எப்படி என்கவுண்டரில் போகலான்னு பிளான் பண்ணுவேன், அதானே சார் நீ?
Good one.
ஆனால் எப்படி பார்த்தாலும் நீ நானும் ஒன்று தானே சார்.
ஏய், வால் இருக்கிறதுனால எலியும் பூனையும் ஒன்றாயிடுமாடா?
சார் வீட்டில் எலித்தொல்லை இருக்கிற வரைக்கும் தான் சார் பூனைக்கு மவுசு.
ஆனால் அந்த எலி பூனைக்கு பயந்து பொறியில் வந்து மாட்டிக்கிச்சு.
எந்த எலியாவது பொறியில் வந்து தன்னால் மாட்டுமா சார்?
அது சரி, சாதாரண எலி அது. பதினாறு கொலை பண்ண பெருச்சாலியாச்சே.
நீ மட்டும் என்ன சாதாரண பூனையா சார்? பதினஞ்சு என்கவுண்டர் பண்ண போலீஸ் பூனையா சார்?
பதினெட்டு.